Mutton குழம்புக்கு தேவையான பொருட்கள்: நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி, கிராம்பு, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, உப்பு. மசாலாவுக்கு மட்டன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், நறுக்கிய ரெண்டு உருளைக்கிழங்கு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கரில் அரை கிலோ மட்டனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வைங்க. கடாய் சூடானதும் நம்ம ந சமைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் இது நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் மட்டனுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பாதி வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் மசாலா, காரத்தூள், மல்லித்தூள் சேர்த்துடலாம். போட்டு நல்லா வதக்கிடணும்.
பச்சை வாசம் போனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை சேர்த்துடலாம். இந்த மட்டனை அஞ்சு விசில் எடுத்து வச்சு போட்டிருக்கோம். வேக வச்ச மட்டன் தண்ணியை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் லைட்டாக தேவைப்படுது, நான் லைட்டாக போட்டுக்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. லைட்டாக கிளறி விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ம்.